வணக்கம். நீண்ட ஆயுளை பெற இதையெல்லாம் நீங்க அடிக்கடி சேர்த்துக்கோங்க. அன்றாட என்ன தேவையோ அதை சாப்பிட்றத நம்ம மறந்து பல காலம் ஆயிடுச்சு. இந்த அவசர உலகத்துல எது கையில கிடைக்குதோ அதை குளிச்சு வயித்தை சமாதானப்படுத்திடுறோம். இது நம்ம நாமே ஏமாத்திக்கிறது மாதிரி தான் அப்படிங்கிறது கூட நாம புரிஞ்சுக்கிறது இல்ல. வேற என்ன செய்யறது, நேரம் இல்லை, அதை மீது பழி போட்டு சம சுமத்திடுறோம். இந்த மோசமான பழக்கம் நம்ம உடல்ல தினமும் நடக்கிற செயல்களை வெகுவா மாற்றிடுது. உடல்ல மொத்த வளர்ச்சிதை மாற்றமும் குழம்பி போயிருது. பல பல புது வியாதிகளை நம்ம உடலுக்கு வர வச்சிருது. உங்களுக்கு உடல் மீது நிஜமான அக்கறை இருந்துச்சுன்னா இனிமேலாவது சில உணவுகளை தினமா சேர்த்துக்கோங்க. இதை நீங்க சாப்பிடறதுக்கு வேண்டப்படா ஆரோக்கியமற்ற உணவுகளோட நச்சுக்களை முறியடிச்சிடும். நிறைய தகவல்களை ஐயோ மீன் மீன் வகைகள்ல சாலமன், மத்தி மீன் இதெல்லாம் டிஹெச்ஏ, விட்டமின் டி, செலினியம் இருக்கு. டிஹெச்ஏ மூளையினோட வளர்ச்சிக்கு தேவையான மிக முக்கியமான கொழுப்பு அமிலம் அமிலமா இருக்குது. செலினியம் புற்றுநோய் செல்களை உருவாக்காம தடுக்கும். விட்டமின் டி வந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் மற்றும் ஹார்மோன் சுரப்பியை தூண்டும். இந்த மிக முக்கியமான சத்துக்கள் கொண்ட மீனை வந்து தினமும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடல்ல உண்டாகிற நச்சுக்களை முறியடிச்சிடலாம். ஆலிவ் விதைகள். நீங்க சைவம் என்றால் மீன் வகைகளை எடுத்துக்கொள்ள முடியாது. மீனுக்கு மாறா ஆலிவ் விதைகள் மற்றும் சியா விதைகளை சாப்பிடலாம். இதுல அனைத்து விதமான சத்துக்களும் இருக்கு. சாப்பிடவும் சமைக்கவும் அதிக நேரம் தேவைப்படுறதில்ல. நச்சுக்களை வெளியேற்றிடும் குணங்கள் இதுல இருக்குது. உங்களோட டயட்ல இதை சேர்த்துக்கோங்க. சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை வந்து வயிற்றை சுத்தப்படுத்தும். நீங்க ஹோட்டலிலோ அல்லது ஏதோ ஒரு விருந்திலோ ஹோட்டல்லையோ அல்லது ஏதாவது விருந்துலையோ வயிறு நிறைய மசாலா நிறைஞ்ச பொருள்களை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த நாள் சோற்று கற்றாழையில இருக்கிற சதைப்பகுதியை ஒண்ணுக்கு ஐந்து தடவை கழுவி வாட்டி அதை சாப்பிட்டோம்னா வயிற்றுல இருக்கிற கிருமிகளை நச்சுக்களை வெளியேற்றி வயிற்றை சுத்தப்படுத்திடும். சதைப்பகுதியை ஜூஸ் செஞ்சு குடிச்சாலும் நல்ல பலன் தரும். நீங்க எப்பவுமே நினைவுல வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, கடைகள்ல வயிறு முட்டை சாப்பிட்ட வாட்டி அடுத்த நாள் எப்பவுமே விரைவில் ஜீரணமாகின்ற எளிமையான உணவைத்தான் சாப்பிடணும்.
இல்லை அப்படின்னா வயிறு சம்பந்தப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை கொண்டு வந்துரும். ஒரு ஜான் வயிற்றுக்காக ஒரு காலத்துல உழைச்சாங்க, அதனாலதான் நீண்ட ஆயுளுடன் வாழ்றாங்க. இப்ப உடல் உழைப்பும் இல்லை, ஆரோக்கியத்தை பத்தி அக்கறையும் இல்லை. இதனாலதான் வாழ் முழுவதும் வாழ்நாள் முழுவதும் நோயுடன் வாழ்றோம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.